வீடியோவில் என்ன செஞ்சு காமிக்க போகிறோம் அப்படின்னா நாகர்கோவில் ஸ்பெஷல் அவியல் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அவியலுக்கு தேவையான காய்களை வந்துட்டு நான் இப்போ கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஆக்சுவலி இந்த வாழைக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் கத்திரிக்காயெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா தண்ணியில் போடல அப்படின்னா அதோட கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ அதனால் நம்ம வந்து தண்ணியில் கட் பண்ணி போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு என்னென்ன காய்கள் சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்துக்கலாம். வழ பொட இது வந்துட்டு பார்த்திங்கன்னா புடலங்காய், முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். முருங்கைக்காய் செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து கேரட்டு, அதுக்கப்புறம் கத்தரிக்காய், அப்புறம் பொ இது பீன்ஸு சேர்த்துருக்கேன், பீன்ஸு. அப்புறம் உங்ககிட்ட என்னென்ன காய்ஸ் இருக்கோ எல்லாமே சேர்த்துக்கலாம். ஸோ அதை சேர்த்து நம்ம இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறோம். மோஸ்ட் ஆஃப் வந்துட்டு நம்ம அந்த கன்னியாகுமரி நாகர்கோவில் சைடில் இருக்கிறவங்க வந்துட்டு தேங்காய் எண்ணெயில் தான் குக் பண்ணுவாங்க. ப்ளஸ் வந்துட்டு தேங்காய் ஆட் பண்ணி சேர்ப்போம். ஸோ இது எப்படி ஒன் பை ஒன்னாக எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு கடாய் எடுத்திருக்கேன். கடாயில் வந்துட்டு இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய் எல்லாத்தையுமே நல்லா அலசிட்டு இதில் ஆட் பண்ணிடணும். உங்கள்கிட்ட கம்மியாக இதே போல் காய்கள் இருந்தாலும் இது அவியல் சூப்பராக செய்யலாம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நான் குவான்டிட்டி அதிகமாக கொஞ்சம் போட்டு செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெயிலேயே நீங்கள் வந்துட்டு நல்லா வதக்கணும். இப்போ இந்த காயில் வந்துட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தேவையான அளவு வந்துட்டு இதில் உப்பு ஆட் பண்ணி கொடுக்கணும். உப்பு ஆட் ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு இதை வந்துட்டு கொஞ்சம் கிளறி விட்டுறணும், உப்பு எல்லா காயிலையுமே படுறது மாதிரி. இப்போ இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நம்ம இதில் ஆட் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா புளி சேர்க்குறனால வந்துட்டு இதில் வந்து நாம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணி கொடுத்து மூடி வச்சு இப்போ குக் பண்ண போகிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்துட்டு ஒரு மூடி அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நாலு பச்சை மிளகா, நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு, சீரகம், அதுக்கப்புறம் மஞ்சள் சேர்த்து நல்லா வந்துட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம அரைச்சி எடுத்துடணும். அந்த இதை வந்து மூடி வச்சு குக் பண்ணோம்ல வெஜிடபிள், அதில் இதை அப்படியே போட்டுறணும். போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க.
இதில் இப்போ வந்துட்டு லைட்டாக புளி தண்ணி ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். நல்லா கிளறினதுக்கப்புறமேட்டு உப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் உப்பு ஆட் பண்ணி கொடுக்கலாம். இப்போ வந்துட்டு ஃபைனலாக வந்துட்டு எண்ணெய் தாளித்து அதில் கருவேப்பிலை கடுகெல்லாம் போட்டு தாளித்து தட்டலாம். நான் வெறும் இன்றைக்கி கருவேப்பிலை மட்டும் போட்டு இது பண்ணியிருக்கேன், இறக்கியிருக்கேன். சூப்பரான அவியல் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியாக நம்ம செய்யலாம். இது வந்துட்டு ரசம் எந்த குழம்புக்கு கூட வேணாலும் காம்பினேஷனாக வெறும் சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.